கிடைக்கலாமாங்க? இது ஆம்பளை பசங்களுக்கான பதிவு. தயவு செய்து பொம்பளை பையன் பாத்துறாதீங்க. முக்கியமா ஆண்கள் மட்டுமே பார்க்க வேண்டிய விஷயம். இந்த ஆண்களை தயவு செய்து லவ் பண்ணிடாதீங்க. அதை விட கொடுமை யாரும் கல்யாணம் முடிச்சாதீங்க. இந்த கல்யாணம் ஆகாத பையனும் லவ் பண்ணாத பையனும் நாலு பேர்ட்ட கேட்டு பாருங்க. லவ் பண்ணா என்ன டார்ச்சர், கல்யாணம் முடிச்சா என்ன டார்ச்சர். லவ் பண்ணா காலையில எட்டரைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கணும். அப்புறம் அந்த புள்ள போற பஸ்லயே பின்னாடியே ஓடி போய் ரன்னிங்ல ஏறணும். அப்புறம் அது பேண்ட் கிழிஞ்சாலும் உன் பொறுப்பு ஏறும். ரன்னிங்ல ஏறி போய் அந்த புள்ள உட்காந்து ஜன்னல் பக்கத்துலயே பார்க்கணும். அப்புறம் ஒண்ணுமே இல்லாத முடிய பத்து தடவை இப்படி இப்படி செய்யும். ஏன்னா அந்த பிள்ளை அப்புறம் நம்ம கிட்ட காசே இல்லைனாலும் ஃப்ரெண்டு கிட்ட ஜிபேல காசு வாங்கிட்டு போய் அந்த பிள்ளைக்கு ஸ்நாக்ஸோ பானிபூரியோ பேல்பூரியோ வாங்கி கொடுத்துட்டு, அப்புறம் லவ் ஸ்டேக் ஒரு சில மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு, அப்புறம் முடிஞ்சா என்ன வாங்கி கொடுப்பீங்க, கீச்சைன் வாங்கி கொடுப்பீங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பிள்ளை யார் கூடயாவது பேசுதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அப்ப தெரியும் நீங்க முழு பைத்தியமாகிறதும் அரை பைத்தியமாகிறதும் அப்ப தெரியும். அது பாட்டுக்கு கூலா போய் சோறு தின்னுட்டு இருக்கும். நீ சோறு திங்க வைக்கல, அவ என்ன பண்ணுவா, இவ என்ன பண்ணுவா, யார் கூட பேசுறா, எப்படி ஆன்லைன்ல வரா அப்படி முழு கிறுக்காகி நீ ஊரு ஊரா சுத்திட்டு திரிய. அந்த பிள்ளை வீட்டுக்குள்ளே உட்காந்து படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு போயிடும். அந்த பிள்ளை ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்ல வேலை பார்த்தா அதுக்கு தவாலியா கூட நம்ம போக முடியாது. ஏன்னா நம்ம படிச்ச லட்சணம் அப்படி. பெத்தவங்க அன்னைக்கே சொன்னாங்களே கேட்டமா அப்படின்னு தவாலியா நின்னுட்டு இன்னைக்கு செங்க காலவாசல்ல கூட போய் வேலை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்படணும். இதுக்கடுத்து ஒருவேளை அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா நீ கல்யாணம் முடிச்சேன்னு வச்சுக்கோ, அப்ப தெரியும்டா இத்தனை நாள் நீ போட்டு சொன்னேன்ல அதுக்கெல்லாம் பதில் வாங்கும் பாரு. ஏய், ஏய், உனக்கு ஜென்ம சனி விடாது, கவலையே படாது. நீ கேட்ட கேள்வியை விட பத்து மடங்கு நாயே திருப்பி கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன். நீ ஒரு போன் எடுக்கலைனா யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு கேட்பேன். இதே கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு நீ போன் எடுக்கலைனா ஏண்டா நான் ஏன் எவ கூட பேசிட்டு இருக்கேன்னு கேட்பேன். அப்ப நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாம் தலையெழுத்து. அதுக்கு அம்சத்தையும் மூடிக்கொண்டு நாம் படிப்பில் கவனம் செலுத்தினால் பெற்றவர்களை பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்க விருப்பம். புரிகிறதா? நாளைக்கு கல்யாணம் ஆன ஆண்களோட கொடுமைகளை பத்தி பார்க்கலாம். பாய்.